செய்யறேன்னு சொல்லி போட்டுறீங்க செய்ய வேலை போறீங்கள வாக்குகளை வாங்கி போட்டு கால வாரிட்டு போறீங்களே நீங்கள் கால வாரி போறீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வாக்குப்பாரு கலைஞர் குள்ளத்தானாயிருக்க கலைஞர் பள்ளத்தாளாக இருக்க முதல் கையெழுத்து தான் போடுவோம்னு சொல்லி நாமத்தை வந்து தான் போட்டுட்டேன் எழுதி தக்காளி தாளி பண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர் எங்க வாக்கு செல்லும்படி அந்த எதிர்கட்சி கூட நீ உட்கார மாட்ட ஆதரிய வந்துட்டு நீதான் காணி எழுதுவ மழையில எதுவும்

ஒப்பன் சொல்ல ஊராங்கொத்தையா நாங்கள் விடுக்கிறமா கொடுத்து விடு இந்த போராட்டம் பாரு இந்த போராட்டம் வெல்லும் வெல்லும் பாரு எந்த போராட்டம் செல்லும் செல்லும் போராட்டம் தான் இல்லாமலே எந்த தேரோட்டாவோடாது

ઊૂગત ન૦ ણોં ઓચિ કેણે Rothитан બા어서, ખેને ખણેbn મામા઺. કેનૉઙે મકેણ ામણ પછે ખેનિય઄�